எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
ரஷ்யாவின் ராணுவ ஹெலிகாப்டர்கள் குறித்த தகவலை கடத்த முயன்ற Pakistan உளவு அமைப்பைச் சேர்ந்த கும்பலை ரஷ்ய அதிகாரிகள் கைது செய்தனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ரஷ்யாவின் S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளை இந்தியா பயன்படுத்தியது திருப்பு முனையாக அமைந்தது. இதையடுத்து Pakistan இன் உளவு அமைப்பான ISI ரஷ்யாவின் மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் குறித்த தகவலை கடத்த இருப்பதாக ரஷ்ய உளவு பிரிவு அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதையடுத்து ரஷ்யாவின் Mi-8 வகையைச் சேர்ந்த இராணுவ போக்குவரத்து விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் குறித்த ரகசிய ஆவணங்கள் விற்கப்படுவதை உளவு பிரிவு அதிகாரிகள் கண்டறிந்தனர். டெர்மினேட்டர் என்று அழைக்கப்படும் Mi-8 வகை விமானங்களை ஆர்டிக் பனிப்பிரதேசம் போன்ற மிக கடுமையான தட்பவெப்ப நிலை இருக்கும் பகுதிகளில் கூட எளிதாக இயக்க முடியும். பனிப்பிரதேசங்களில் இயக்குவதற்கு ஏற்றவாறு வெப்பநிலையை அதிகரிக்கும் அமைப்பும் பெரிய எரிபொருள் டேங்குகளும் அதில் பொருத்தப்பட்டுள்ளன. அத்தகைய ஹெலிகாப்டர்களின் கட்டுமானம் குறித்த ஆவணங்களை கடத்துவதற்கு Pakistan இன் உளவு அமைப்பான ISI திட்டமிட்டது. இதையடுத்து ஆவணங்களை கடத்த முயன்ற Pakistan ஐச் சேர்ந்தவர்களை ரஷ்ய அதிகாரிகள் கைது செய்தனர். மேலும் Pakistan இன் ஆங்கில நாளிதழான த ஃப்ரண்டியர் போஸ்ட் ரஷ்யாவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதாக இஸ்லாமாபாத்தில் இருக்கும் ரஷ்ய தூதரகம் கண்டன அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஆர்டிக் பிரதேசத்தில் பயன்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் ஹெலிகாப்டர்களை கட்டமைத்து அதன் மூலம் லடாக்கின் சியாச்சின் போன்ற கடும் பனிப்பிரதேச பகுதிகளில் தாக்குதல் நடத்துவதற்கு Pakistan திட்டமிட்டதும் ரஷ்யாவின் விசாரணையில் தெரியவந்துள்ளது.